Hello friends, welcome to V One Tamil Jobs. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழக அரசோட இந்து சமய அறநிலைத்துறையில் ஒரு அருமையான வேலைவாய்ப்பை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். மறக்காமல் நம்ம V One Tamil Jobs YouTube சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.
How the fucking figure ain't a motherfucker pimp when all these niggas be jocking me. Pivot to the end, make a cheese, need a green bitch, please, motherfuckers ain't stop.
தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பாக அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில் திருச்செங்கோடு நாமக்கல் மாவட்டத்தில் தான் இந்த வேலைவாய்ப்பை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயிலில் காலியாக உள்ள கீழ்கண்ட நிரந்தர பணியிடங்களுக்கான தொகுப்பூதிய அடிப்படையில் தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து கீழ்கண்ட நிபந்தனைகளுக்கு உட்பட்டு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. ஜாப் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா, ஓட்டுநர் பணிக்கானது, அதாவது டிரைவர் பணிக்கானது. இது மொத்தம் நாலு காலி பணியிடங்களை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒம்பதினாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஓட்டுநர் பணிக்கான கல்வி தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், கனரக வாகன ஓட்டுநர் உரிமையும் பெற்றிருக்க வேண்டும், முதலுதவி குறித்த சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும், ஒரு வருடம் ஓட்டுநர் முன் அனுபவம் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும், நல்ல உடல் தகுதியுடன் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஓட்டுநர் பணிக்கு விண்ணப்பிக்கிறவங்களுக்கு பொதுவான தகுதிகள் கொடுத்துருக்காங்க. அதாவது விண்ணப்பதாரர் இந்து மதத்தைச் சேர்ந்தவராகவும் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதினெட்டு வயது நிறைவு செய்தவராகவும் நாற்பத்தி ஐந்து வயது நிறைவு செய்யாதவராகவும் இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் வந்து சேர கடைசி நாள் பார்த்தீங்கன்னா நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் ஐந்து மணிக்குள்ள இந்த விண்ணப்பங்கள் வந்து சேர்ந்துடணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா, உதவி ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில், திருச்செங்கோடு நகர் மற்றும் வட்டம், மா நாமக்கல் மாவட்டம் ஆறு மூணு ஏழு ரெண்டு ஒன்று ஒன்று அப்படின்ற அட்ரஸ்க்கு அப்ளிகேஷன் ஃபார்மை அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப படிவம் திருக்கோயில் அலுவலகத்தில் நேர்லையோ இல்லை அல்லது இணையதள முகவரியிலேயோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றின அறிவிப்பையும் இதுக்கான விண்ணப்ப படிவத்தையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா அவங்களோட இணையதள முகவரியிலையும் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு பற்றின ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களோட திருக்கோயில் அலுவலகத்திலேயே போய் நேரடியாக கேட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணப்ப படிவம். விண்ணப்ப படிவத்தில் உங்களுடைய லேட்டஸ்ட் ஃபோட்டோகிராஃபை ஒட்டிட்டு உங்களுடைய பெயர், தந்தை பெயர் இல்லைனா கணவர் பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது, பாலினம், நிரந்தர முகவரி, பன்னிரெண்டு இலக்க ஆதார் அட்டை நம்பர், தொலைபேசி நம்பர், மின்னஞ்சல் முகவரி, மதம், ஜாதி சான்று, உங்களுடைய வயசு, கல்வி தகுதி, கல்வி தகுதி இருந்தால் அதை ஃபில் பண்ணுங்கள். இல்லைனா வேறு ஏதாவது உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா அதை ஃபில் பண்ணுங்கள். அரசிதழில் பதிவு பெற்ற அதிகாரிகளிடமிருந்து ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பின்னர் பெறப்பட்ட நன்னடத்தை சான்று, இறுதியாக பயின்ற பள்ளி கல்லூரிகளில் பெறப்பட்ட சான்று நகல், உங்கள் மேலே குற்றவியல் நடவடிக்கை இருந்துச்சுன்னா அதுக்கான டீட்டெயில்ஸை இதில் கொடுக்கணும். அதுவும் இல்லாமல் விண்ணப்பிக்கும் பணியின் முன் அனுபவம் இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட்டை இது கூட அட்டாச் பண்ணணும். இதுக்கு முன்னாடி இந்து சமய அறநிலையத்துறை ஆளுகையின் கீழே ஏதாவது ஒரு கோயிலில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸையும் இதில் கொடுக்கணும். கடைசியாக உறுதிமொழி பத்திரத்தில் உங்களுடைய பேர் எழுதி நீங்கள் கையெழுத்து போட்டுருங்க. கையெழுத்து போடுறப்ப உங்களுடைய நாளையும் இடத்தையும் பதிவு பண்ண மறந்துடாதீங்க. அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி அது கூட இணைக்கப்பட வேண்டிய சான்றிதழ்கள் டீட்டெயில்ஸையும் கொடுத்துருக்காங்க. அதாவது பிறந்த தேதி சரிபார்த்த பள்ளிச் சான்று நகல், ஆதார் அட்டை நகல், இந்து மதத்தைச் சேர்ந்தவர் என்பதை நிரூபிக்கும் ஜாதி சான்று நகல், கல்விச் சான்று நகல், நன்னடத்தை சான்று, நன்னடத்தை சான்று, அனுபவச் சான்று நகல், அனுபவச் சான்று நகல், சுய விலாசமிட்ட ரூபாய் இருபத்தைந்து மதிப்புள்ள அஞ்சல் தலை ஒட்டிய உரை ஒன்று, இது எல்லாத்தையும் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட அட்டாச் பண்ணி அனுப்பணும். கடைசியாக இந்த ஓட்டுநர் பணிக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு ஒரு இருபத்தி இரண்டு நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. அந்த நிபந்தனைகளை படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். இந்த ஓட்டுநர் பணிக்கு அவங்க கேட்டிருக்க தகுதிகள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா உடனே அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஓட்டுநராக இருந்தாங்கன்னா, டிரைவர் வேலை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம V one Tamil Jobs YouTube சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க friends. All the best friends. Thank you.